இப்போ எங்கள் அம்மா அவங்களெல்லாம் ஏவிஎம் நிறுவனம் இருக்குல்ல, சினிமா துறை, அது அப்போ நான் சொல்கிறது அப்போ கிட்டத்தட்ட நானே சிக்ஸ்டி டூவில் பிறந்தேன் நான்.
ம். ஆமா. ம்.
அப்போ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்போ இந்த ஃபிஃப்டிஸில் இருக்கும்.
ம்.
அப்போ அப்பா ஏட்டையாக இருந்தார். அப்போ வந்து ஏவிஎம் அம்மா நாடகத்தில் ராஜா ஸ்ரீபாட்டா நடிக்கிறதுல பயங்கரமான வாய்ஸு, குரல் அம்மா சுசிலா வாய்ஸ் அப்படியே இருக்கும்.
அம்மாவா? ம். அம்மா பேரு?
அம்மா பேர் லட்சுமி.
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 மறவர்பெருங்குடி லட்சுமியா?
அதுவும் இவங்களுக்கு தெரியும். நான் சொல்றது எப்போ நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சில்லறை இல்லை.
ஆஹா.
அப்போ அப்போ வந்து கொம்பூதி இந்த கிழக்கு இருக்குல்ல, கொம்பூதி கோயிலாங்கலம் அந்த ஏரியா தான் எங்கள் எங்கள் அம்மா பிறந்த ஊர்.
ஆமா. ஆ.
அப்போ அவங்க புக் பண்ணிட்டு போயிட்டாங்க, பாண்டு எழுதி ஏவிஎம் ஏபி செட்டியார்ட்ட.
ம். ம்.
ஆனால் சிலர் நம்ப மாட்டாங்க, என்னடா இவ்வளோ திடீர்னு ஏவிஎம்லாம் சொல்லுவாரு. இது நடந்த உண்மை அந்த சைடில்.
ம்.
என்ன அப்போ சினிமா துறைக்கு போனால் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, கேரக்டர் ஸ்பாயில் ஆயிரும், அதனால நமக்கு அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு போ அந்த துறைக்கு போகலை.
ம்.